பண்ணமரையில் உள்ளது. ஆமா, இதுல குட்டி வந்து நூறு குட்டி இருக்கு, நூறு கிடா இருக்கு.
அத்தனை குட்டிகள் இருக்கு அண்ணாச்சி இதுல. நயங்கிடா
நாயங்கடா நாட்டு கிடாயில ஒரிஜினல் நாடு.
அண்ணாச்சி இதுக்கு
வயசுலாம் இதுக்கு மூணு வயசு தான் இருக்கும்.
இது பக்ரீத்துக்கெல்லாம் ஆகுமா?
பக்ரீத்துக்கு பக்காவா அந்த கடாயை தான் வெட்டுவாங்க. மீதி எல்லாம் மயிலம்பாடி ஒரிஜினல் நாடு. பக்ரீத்துக்கு இதுதான் வெட்டி சாப்பிடணும் முறைப்படிக்கு. பூரா ரெண்டு பல்லு போட்டது.
இன்னைக்கு
ஒரு கிடா வந்து பதினாறு ஐநூறு தான் சொல்லுதான். ஆ, நாட்டு கிடா நல்லா டேஸ்டா இருக்கும்.
நாட்டுக்கிடா டேஸ்ட்லாம் எப்படி இருக்கும்?
கறி அப்படி சாப்பிட அப்படி பிச்சு பூ மாதிரி இருப்பான்.
என்ன
பண்ணையில ஒரு ஆட்டுக்காரர் ரொம்ப கஷ்டப்பட்டு இதை பெருமையா வளர்த்துருக்காரு இவ்வளவு நாளும்.
சரி, ஐநூறு கூட ஆயிரம் கூட அப்படி வரும்.
அவ்வளோலாம் வளர்க்க முடியாது. அந்த ஆட்டுல போட்டு ஒரு கூட ஒரு நூத்தி நூத்தி முப்பது கிடா வளர்த்துருக்காங்க.
ஆ,
ஒரு முப்பது கிடாய் போட்டு பாக்கி கிடாய் வித்துருக்காரு.
இப்ப பணம் தட்டுப்பாடுன்னா
இப்ப ஏதாவது சொத்து முடிச்சிருக்காரு, அதனால கிடாய் வித்துருக்காரு. மொத்தமா வித்து ஏதோ இப்ப சொத்து முடிதான் இருபத்தி ஏழு லட்சத்துக்கு. இதுல இப்போ ஒரு தொகை வந்துட்டு இன்னொரு பத்து லட்சம் பேங்க்ல இருக்கிறத எடுத்து போட்டு முடிச்சிருவாரு. நல்ல தொழில் தான், கஷ்டப்பட்டா பலன் இருக்கு. அதுக்காக இங்க குட்டி வாங்கி போட்டு ரோட்டு காட்டுல சுத்தக்கூடாது. கஷ்டப்பட பேசுனீங்க இன்னைக்கு பதினஞ்சு லட்சத்தை வாங்குதாரு.
வளர்த்து பெரிய விஷயம் இல்ல. அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்து கொண்டாட்டி பிள்ளை மூஞ்ச முகத்தையும் பார்க்காம காடு கரை கழிச்சு பட்டினி பசிமா கடந்து சம்பாத்தியம் பண்ணி கேட்டு அவன் கடா வித்துட்டான். நம்ம பெருமைப்படக்கூடாது. அவன் பட்ட கஷ்டம் அவனுக்கு வந்து மழை வெயில் எல்லாம் கஷ்டப்பட்டு இருக்கான். அதே மாதிரி ஆட்டுக்காரனும் ஒரு சாதாரணப்பட்டவன் இந்த கடா வச்சு வளர்க்க முடியாது. நூறு கடா வச்சு வளர்த்துருக்கானா அப்ப அந்த ஆட்டுக்காரன் எவ்வளவு பெரிய வில்லனா இருப்பான்னு பாத்துக்கணும். நம்ம பணம் கொடுக்க கூட கெட்டிக்காரன் கிடையாது.
சந்தையில நாலு பேர் மறிக்க முடியல, இத நாலு பேர் பார்க்க முடியலையா?
மறைக்க முடியாது. காடு காடா ஓடிட்டு இறக்குற உடனே காடு காடா ஓடிட்டு அது மறைக்க பட்ட வியாபாரி அவர் பட்ட பாடம் அவருக்கு தான் தெரியும்.
ஒரு கிடா வேற தப்பி போயிட்டு. ஆமா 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 ஆமா
ரெண்டு வருஷம் சொல்லுங்களேன், ரெண்டு வருஷமும் இந்த கிடாய் இவ்வளவு சோக்கா வளர்த்துருக்காருன்னா அப்ப அவரை ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம்.
எவ்வளவு மழை என்ன
ஆமா.
தூத்துக்குடி ஏரியாவில நீங்க நினைக்கிறீங்க எவ்வளவு ஆடு வெள்ளத்துல போயிருக்கு, இந்த மழை வெள்ளத்தை அவர் அஞ்சாயிரம் இவ்வளவு இவ்வளவு பாதுகாத்தாலும் அப்ப அவருக்கு தான் பாராட்டு விஷயம் சொல்லணும். கிடா மட்டும் தனி வளர்த்து இவ்வளவு கிடாய்க்கு எவ்வளவு ஆடு இருந்திருக்கு, அந்த ஆட்டை சேர்த்து வளர்த்துருக்காரு. சரிங்களா?
கறி மதிப்புல எவ்வளவு இருக்கு அண்ணாச்சி? நல்லா
கறி மேய்ப்பு ஒரு கிடாய் இருபது கிலோ வரும். கிடா வந்து நாட்டு கிடா வந்து கறியில டேஸ்டாவும் இருக்கும். மயிலம்பாடி சொல்லுவாங்க, லக்காங்கோழி கணக்குல இருக்கும், அது ருசி இருக்காது. இது வந்து அப்படி இல்லை. இது வந்து காட்டுக்கார நல்ல புல்லு எல்லா வகையும் மேயுது. இது வந்து காட்டுல புல்லு மருந்து வகை சாப்பிடக்கூடிய கிடாய்கள். அப்ப இந்த கிடாய் வழி சொல்லுவா சொம்பிளாடி சூடுன்னு இதை வாங்கி சாப்பிட்டா நோய் தெளியும். அதெல்லாம் தெரியாது.
எல்லா மருந்துகளையும் நல்ல இலைகள் தொலைகள் தலைகள் சாப்பிடுதுன்னு.
ஆஹ் இலைகள் வேப்பங்குளம் ஏ போல கசப்பு வந்து எது வேப்பங்குளம் கசப்பு, அதான் கிருமி கொல்லக்கூடியது மருந்து. அந்த மருந்து இது பயன்.